செல்லக்குட்டீஸ் செல்லக்குட்டீஸ் நம்மளோட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வியூ நான் காமிச்சதில்ல. இன்னுமே நிறைய ஒர்க் இருக்குது. இதெல்லாம் சும்மா ஒரு தற்சமயத்துக்கான ஒர்க் முடிஞ்சது தான் உங்ககிட்ட வந்து காமிச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக மேலே பார்த்தீங்கன்னா சன்லைட்டே இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி லே இந்த ஒரு ஹைட்டான இந்த மரம்லாம் வச்சது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளுமேரியா வந்து சுத்தமாக இலை இல்லாமல் கொஞ்சம் நம்மளுக்கு காட் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த இலையெல்லாம் விழ வச்சு கீழே கொஞ்சம் செடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னா ஒரு இது வந்து நீங்கள் ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறது எவ்வளோ நாள் நம்மளுக்கே தெரியாத ஒரு பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு இடம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் தான் ரொம்ப பிடிச்சி போய் நான் வந்து தமிழச்சி கார்டன் சேல் இந்த அளவுக்கெல்லாம் இது பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப விருப்பப்பட்டு இது பண்ணது தான் வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஊஞ்சல்லாம் போட்டு பிள்ளைங்க வந்து ஆடணும் நிறைய விஷயம் நான் ரெடி பண்ணேன். ஆனால் அதெல்லாம் போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக பாட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? இது ஃபுல்லாகவே நம்மளோட ரெயின் லில்லி பாட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா single variety single variety single pot.
Hi.
So single variety single pot அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வச்சுருக்கேன். அந்த வகையில் பார்த்தா எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே பாட்டு, இந்த பக்கம் பார்த்தா ஒரே மலை, அந்த பக்கம் பார்த்தா ஒரே மலை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிண்டா தான் இது. என் சிண்டா சிண்டாமணி சிண்டா சிண்டாமணி தான். ஒரு ஜாலியான வீடியோ தான் இது, சேல் வீடியோலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், சிண்டா அப்படின்னு போட்டு நான் வச்சுருக்கேன். பட் சிண்டாமணியை வந்து இது பண்ணுறது தான். நிறைய பேர் சிண்டாமணி கேட்டுகிட்டே இருப்பீங்க இல்லையா? இது சிண்டா சிண்டாமணியாக பூக்கும்னு சொல்லி நான் கொடுத்தேன். நிறைய பேருக்கு சிண்டாமணியாகவே பூத்துருக்குது. பட் நம்ம கொடுத்த price very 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 low cost. சிண்டாமணிலேருந்து ஒரு மடங்கு தான். நூறு மடங்குல ஒரு மடங்கு சொன்னால் எவ்வளோ வரும்? அப்படியா எப்படி சொல்கிறது, பத்து பர்சன்டேஜா, ஒன் ஃபிஃப்டி ஆர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் கொடுத்தேன். ஸோ என்னோட இந்த சூப்பரான என்னோட பிடிச்சமான இந்த இடத்துல இப்போ நான் என் ஊஞ்சல் எடுத்து மாட்ட போகிறேன். ஊஞ்சல் எடுத்து மாட்டிட்டு இருங்க வாரேன். ஸோ இந்த ஊஞ்சல் நான் சொன்னேன் இல்லையா, எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், அதுக்குள்ளே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷம் வந்து அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு. எப்பயுமே வெளியில் பார்க் கூட்டி போக முடியுமா என்ன, நம்மளோட பிஸியாக இருக்கோமே அப்படின்னு சொல்லி தான். அப்போ கூட அவ்வளோ பிஸிலாம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் அதை பண்ணிட்டு இருந்தேன். அப்போவே ஒரு ஐடியா தோணுச்சு. ஆக்சுவலி ஸ்லைடு போடணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸ்லைட் போடுறதுக்கு என் பாட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணிட்டேன்னா இங்கே வந்து ஸ்லைட் போட்டுக்கலாம் மணல் கொட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மாதிரி இந்த ஸ்டோன் பெஞ்ச் இருக்குது பாருங்களேன். இது ஏன் நான் வீடியோவில் போடுறேன்னா, ஒருத்தவங்க இது யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வாட்ஸ்அப்லேயுமே என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ அக்கா உங்களோட ஸ்டாண்ட் வீடியோ செமையாக இருந்துச்சுக்கா, ஸ்டாண்ட் வீடியோ வந்து அதாவது ட்ரை க்ளோத் ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு அக்கா, நீங்கள் வந்து அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் அதனால தான் இதையும் சொன்னேன். இது வந்து எங்கள் வீடு முன்னாடி டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. உள்ளே வந்து அனகொண்டா ஸ்டெப்ஸ் வச்சு அதில் போட்டிருக்க இந்த கிரானைட் பீஸை தான் என்ன பண்ணோம்னா எல்லாத்தையுமே எடுத்து கட் பண்ணி இப்போ உள்ள ஸ்டெப்ஸுக்கு ஃபேஸிங்க்கு இது பண்ணோம். பட் இதை என்ன பண்ணிட்டோம்னா அப்படியே வந்து பெஞ்ச் மாதிரி போட்டுட்டோம். கிரானைட் பாருங்க, ஐயோ ஏன் தான் நான் என் கிரானைட் அடிக்டாக இருக்குன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் பாருங்களேன் எப்படி பல பல பலன்னு எப்படி இருக்குது. அவ்வளோ மண் இருந்தது, இப்போ கழுவி விட்டேன் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்களேன். அதுதான். அதே மாதிரி ஊஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா ஊஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இவங்க ஆடிட்டு இருக்கப்போ நான் சொன்னது வந்து இங்கே உட்காந்து நம்ம பார்க்கணும் குழந்தைங்க ஆடுறது அப்படின்னு. அப்புறம் அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தோணுது, நம்ம வேலை நம்ம பிஸ்னஸ் இப்படி சொல்லிட்டு என் குழந்தைங்க உண்மையிலேயே நான் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அப்படியே ஒரு பொறுத்துக்கிட்டாங்க. என்ன பொறுத்துட்டாங்கன்னா, ஈவினிங் வந்தோன்னா இந்த மாதிரி ஆடணும் அதில் விளையாடணும் அப்படிலாம் இருந்தாலும் அம்மா வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாக பாட்டு, இங்கெல்லாம் ஃபுல்லாக வந்து அம்மாவுக்கு தேவையானதெல்லாம் வச்சுருக்காங்க. அதனால என்ன பண்ணோம், அந்த ஊஞ்சலை தூக்கி இது மேலே போட்டோம். இது மேலே போட்டு வச்சுட்டு இதெல்லாம் கழட்டி வச்சுட்டோம். பட் அவங்க அதை வந்து பொறுத்துட்டாங்க. அப்புறமா தான் எனக்குள்ளேயே ஒரு மாதிரி கில்ட்டானுச்சு, ச்சே நம்மளுக்கு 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 பிடிச்சதை செய்யணும்னு இவ்வளோ பண்ணுறோம், பட் கிட்ஸை வந்து ஏதோ வகையில் இது பண்ணுற மாதிரி இருக்கும் தான் இதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. ஒரு வீடியோ பண்ணலாமேன்னு தான் நான் இதை பண்ணுறேன். பின்னாடி பாருங்கள், இங்கே அழகாக அந்த இது கருவேப்பிலை பாருங்களேன், மறந்துடுவேன். அதனால தான் இங்கேருந்து அங்கங்கேயுமே தாவுறேன் நான். கருவேப்பிலை மேலே போயிடுச்சு சாமி, இதை எடுத்து பொடி பண்ணணும். அம்மா ஆல்ரெடி உனக்கு உளுந்து இது பண்ணி வச்சுட்டேன்.
ஐ
ஐ மூஞ்சில பாருங்க சந்தோஷத்தை. ஐ உண்மையிலே ரொம்ப சூப்பர் கிட்ஸ், எனக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க இது பண்ணிட்டாங்க. இப்போ இதை கட் இது பண்ணி முடிச்ச உடனே ஓகே ஹாப்பி, நாங்கள் இனிமேல் விளாண்டுக்கலாம்.
லைட்டா உரப்பா, லைட்டா உரப்பா.
ஆ உரப்ப வைக்கணுமா? Okay okay. அம்மா வந்து கொஞ்சம் பிளாண்டாக வைப்பேன், நான் வந்து கொஞ்சம் உரப்பாக வந்து இட்லி பொடி செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. மீதி ஆகிறதுக்கு ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி இந்த ஊஞ்சல் வந்து என் குழந்தைங்களோட சேமிப்பு பணத்துலேருந்து நாங்கள் பண்ணது தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இப்போ ஒரு ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னு வைங்களேன், சொல்லுவோம் நாங்கள், உங்களோட உண்டியல் வச்சுக்கோங்க, உண்டியல்லாம் யார் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே பொறுத்து போகிறீங்களோ இல்லை உங்களுக்குள்ளே சண்டை போடாமல் இது பண்ணியிருக்கீங்களோ அம்மா அப்பாட்ட வந்து அம்மா இது பண்ணால் நானாக அவகிட்ட வந்து பேசலை. அவன் சொல்லுவான், அம்மா தம்பி வந்து இதை செஞ்சான் நானாக அவங்ககிட்ட சண்டை போடாமல் உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறேன் பாருங்கம்மா. அப்படியெல்லாம் சொல்கிறப்போ அவங்களுக்கு ஒரு ரிவார்ட் மாதிரி நம்ம வந்து ஒரு hundred rupees five hundred rupees நம்மளுக்கு எவ்வளோ இருக்கோ ஒரு டென் ருபீஸாகவே இருந்தாலும் அதை கொடுத்து கொடுத்து வச்சோன்னா அதை போட்டு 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 வைப்பாங்க. அப்படி வச்சு இது பண்ணதுலேருந்து தான் இது உங் அந்த பணத்துலேருந்து உங்களுக்கு இது இதில் வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். என்னென்னா, அவங்க கோவப்பட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிக்கிறத பொறுத்துக்குவாங்க. இது பண்ணால் அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு இதை செய்வாங்க அப்படின்றது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி பண்ணுற அந்த பணத்தில் வந்து இப்படி ஒரு ஞாபகார்த்தமான ஒன்றை வந்து not only ஊஞ்சல் எது வேணாலும் செய்யலாம். செஞ்சு வச்சுட்டோன்னா அவங்களுக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் சண்டையே போட்டுக்க மாட்டாங்களா, குழந்தைங்க எதுவுமே இது பண்ண மாட்டாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக சண்டை போட்டுக்குவாங்க. நேற்று நைட்டு கூட உனக்கு அக்காவுக்கு சண்டை தானடா ம் வந்தது. அப்போ என்ன பண்ணுவோன்னா மைனஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு இது பண்ணிடுவோம்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பவுடர் கோட் பெயிண்ட்டு தான் நம்ம பண்ணோம். அதுவுமே கொஞ்சம் காஸ்ட்லி பவுடர் கோட் பெயிண்ட். அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ அந்த இதில் வந்து உறிஞ்சு வருது. ஊஞ்சல் போட்டு எப்படியும் ஒரு ஃபோர் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஃபோர் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். திரும்ப அப்போ பவுடர் கோட் பெயிண்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து அந்த மழை வெயிலுக்கு ஜஸ்ட் இது காளான் மாதிரி இது பண்ணியிருக்கும்ல, அந்த ஒரு இது இல்லாமல், ஏன்னா ஃபுல்லாக மழை காலத்தில் இது பண்ணதில்ல. பவுடர் கோட் பெயிண்ட்டுனாலுமே இந்த மாதிரி இருக்குது. இதை எடுக்கணும் ஆக்சுவலி. இதை எடுத்து விட்டோன்னு க்ளீன் பண்ணணும், பண்ணிவிட்டு ஆட வைக்கணும்.
லீவ் வந்தால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நாங்களே அதில் ஊஞ்சல் ஆடிருப்போம். யார் வீட்லையாவது கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா போதும், நீங்கள் லோக்கலில் வெல்டர் கூப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு இதை இது பண்ணி நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ம்.
ஆக்சுவலி இதில் வந்து ஹைட்டு
இது என்னோடது, இது ஸ்டெஃபியோடது. இது வேணா கொஞ்சம் இறக்கிருக்கேன், அது கொஞ்சம் ஏற்றி.
கொஞ்சம் இதில் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உயரமாகவே சொல்லிட்டோம், கீழே ஏன் தட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் என்ன பண்ணோன்னா, சாமி இதை விடு, அப்புறம் என்ன பண்ணோன்னா இந்த எஸ் ஹூக்கு வாங்கி அதில் மாட்டி விட்டு அதில் பிளாக் கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். இதுவும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் ரெண்டு மூணு விஷயம் சொன்னேன். என்னென்னா, கிட்ஸ்க்காக நம்ம பண்ணுற அந்த இதை நம்மளே பார்த்து ரசிக்கணும். ஏன்னா வயசாகிட்டே போதுங்க, இவங்களும் வளர்றாங்க, நம்மளும் இது பண்ணுறோம். ஒன்று. இன்னொன்று, குழந்தைங்க வந்து வீட்டில் ஏதாவது சண்டை போட்டு கேட்கல வைக்கலன்னா நம்மளும் டென்ஷன் ஆகி அவங்களும் வந்து அதில் ரொம்ப ஒரு மாதிரி ஊண்டாயிடும். நம்ம திட்டி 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 திட்டி, நான் அவ்வளோ திட்டிருக்கிறேன். ச சில நேரங்களில் இந்த மாதிரியும் நம்ம சொல்லி பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு சேமிப்பு உதவும் வருது. அதுலேருந்து வர்ற காசை நம்ம இது போட்டு பண்ணி கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ஒரு விஷயம். இது மட்டும் இல்லை, சம்டைம்ஸ் அவங்களோட ஸ்கூல் ஃபீஸுமே நாங்கள் அதுலேருந்து எடுப்போம். உண்டியலில் போட்டு வச்சுருவாங்க, உண்டியலில் உடச்சி அந்த வருஷத்துக்கான ஸ்கூல் ஃபீஸ் அதுலேருந்து எடுப்போம் நாங்கள். அப்போ குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னா, ஓ இதுக்கு நம்மளே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறோம்ல அப்படிங்கிற சேவிங்ஸும் வரும், இதை ஒரு குட் காஸ்க்காக பண்ணுறோங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ரெயின் லில்லிலாம் பாருங்கள் இந்த பக்கம். ஆமாம், எனக்கு இப்போ கொஞ்சம் கொசு மருந்து அடிச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. தண்ணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடணுங்க. ஒரு பாட்டுக்கு ஒரு வெரைட்டி அப்படின்னு நான் இங்கே வச்சுருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து eight inch pot ten inch பாட்டில் தான் வச்சுருக்கேன். எதுவுமே நான் வந்து சின்ன பாட்டில் வைக்கல. Eight inch pot ten inch பாட்னு வரப்போ இங்கே மட்டுமே நான் எண்ணும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. அப்போனா ஃபைவ் ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது பாருங்கள், லெமன் குவாட்ஸு, ஹேப்ராந்தர்ஸ், இது அது பேர் என்ன, திப்பஸ் பேத்தூஸ் வேர் குப்ரியஸ் ஷிப்போ. இது என்னதுடா அது, ரெட் நோச்சி. ஓ my cash, இங்கே இருக்கா ரெட் நோச்சி. அதான் எனக்கே சம்டைம்ஸ் மறந்து போயிடுது. கோல்டன் த்ரெட் ஒரு வெரைட்டி ஒரு இதில் இருக்கும், அவ்வளோவே தான். லிப்டா, இது என்னது, இது என்னது, pink tornado. Oh pink tornado actually two பார்ட்ஸில் வச்சுருந்தேன். இது ஃபுல்லாகவே பிங்க் டொர்னாடோ தான். இது ஃபுல்லாக மல்டிப்ளைனா எப்படி இருக்கும். பைன்பெரி, வாவ் சூப்பர் வெரைட்டி இது பைன்பெரி. இதெல்லாமே உங்களுக்கு இதானோன்னா தங்கங்களா உங்களுக்கு நான் வந்து சூப்பர் ஆஃபரில் இப்போ எப்படி நிறைய ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே சிஸ்டர் அன்பிலீவபிள் ஆஃபர் சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்கீங்க. இதே மாதிரி எங்களுக்கு எப்போ மற்றதெல்லாம் தரப்படும். இப்போ கேண்டி ஃப்ளோஸ் எல்லாமே நான் நாலு அஞ்சு பாட்டில் இருந்தது, அதனால தான் கேண்டி ஃப்ளோஸ் டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி வந்து நான் இப்போ இது பண்ணது. ஓ டக்காமைன் கூட இங்கே ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வேறு லெவல் என்ன சொல்கிறது, ப்ரைஸில் காம்போ ஆஃபரில் மல்டிப்ளை இருக்கிறத எடுத்து நான் கொடுப்பேன். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். Pink jeera, wow, junior golden red, ஐயோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு வெரைட்டிங்க. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸ்வீட் ஸ்ட்ராபெரியெல்லாம் அது எல்லாருமே நிறைய வச்சுருப்பீங்க பாருங்க. கேண்டி ஃப்ளோஸ் இதுலேயும் இருக்குது பாருங்களேன். இத்தனை மெடோஜென்சிஸ்லாம் நிறைய பேருக்கு நான் கொடுத்தது. ஒயிட் லக்கி அதே மாதிரி வேறு level. White lucky three sixty five days available, யாருனாலும் எப்போனாலும் வாங்கிக்கலாம். சிக்னேச்சர் ஆல்சோ அவைலபிள்ங்க. பைன்பெரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஆமாம், பிங்க் டொர்னாடோ அங்கே இருக்குது. இது மாதிரி ஒரு வெரைட்டி ஒரு பாட்டு. கோச்சனிஃபை பாருங்கள் அங்கே இருக்குது. எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டேன். நியூ மெடுசா ஒரு மூணு பாட்டில், எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய அது பாட்டுக்கு மல்டிபிள் ஆட்டுன்னு விட்டுட்டேன் நான். பட் சேல் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க. ஓகே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். நானும் என் பையனும் ஒரு பத்து ஊஞ்சல் டிங் டிங் டிங்க ஆடிட்டு நாங்கள் போகலான் இருக்கோம். Happy gardening. Video பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.